அசோக் செல்வருடன் நல்ல கதை வரும்போது இணைந்து நடிப்போம் கோவையில் கீர்த்தி பாண்டியன் நம்பிக்கை படத்திற்கு படத்தின் பட்ஜெட்டில் நிறைய செலவு செய்யப்பட்டுள்ளது ஆனால் கேரவனுக்கு செலவு செய்யவில்லை நடிகரும் தயாரிப்பாளருமான நடிகர் அருண் பாண்டியன் நடிகர் அருண் பாண்டியன் தயாரித்து திரைக்கதை எழுதி விரைவில் வெளிவரவுள்ள அதகேனன் திரைப்படம் குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு பிராட்வே சினிமாஸ் வளாகத்தில் நடைபெற்றது இதில் நடிகர் அருண் பாண்டியன் படத்தின் நாயகி கீர்த்தி பாண்டியன் உட்பட திரைப்படக் குழுவினர் செய்தியாளர்களிடம் பேசினர் முன்னதாக வித்தியாசமான தலைப்பாக உள்ள அகேனன் தலைப்பு குறித்து நடிகரும் தயாரிப்பாளருமான அருண் பாண்டியன் கூறுகையில் தமிழில் ஆயுத எழுத்து என்று குறிப்பிடப்படும் மூன்று புள்ளிகளாக அமைந்துள்ளதைப் போல இப்படத்தின் திரைக்கதையும் இருக்கும் என அவர் தெரிவித்தார் முழுவதும் இளைஞர்கள் இணைந்து இந்த படத்தை உருவாக்கியுள்ளதாக கூறிய அவர் எல்லா கதாபாத்திரங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த படம் ஒரு உண்மைச் சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்ட படம் என தெரிவித்தனர் இரண்டு மணி நேரம் பொழுது போவதற்காக வரும் ரசிகர்களை திருப்திப்படுத்துவதே மட்டும் போதுமானது எனவும் அதை விடுத்து மெசேஜ் கூறுவதெல்லாம் நமது வேலை இல்லை என அவர் கூறினார் டூரிஸ்ட் பேமிலி போன்ற படங்கள் பெரிய அளவில் விளம்பரப்படுத்தவில்லை என்றாலும் மக்கள் மத்தியில் போய் சேர்ந்ததாக கூறிய அவர் நல்ல படங்களை மக்களே விளம்பரப்படுத்துவார்கள் என கூறினார் இறுதியாக படத்தின் பட்ஜெட்டில் நிறைய செலவு செய்யப்பட்டுள்ளது ஆனால் கேரவனுக்கு செலவு செய்யவில்லை என நகைச்சுவையாக கூறினார் நீங்கள் ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க சாங்ஸ் பார்த்துருக்கீங்க ஸ்னீக் பிக் பார்த்துருக்கீங்க இது எல்லாமே இந்த இள டீம் யங்ஸ்டர் டீம் தட் இஸ் ஃபஸ்ட் டைம் ஒரு படம் எடுக்கிறவ டேரக்டர் எடிட்டர் கேமராமேன் மியூசிக் டைரக்டர் எல்லோரும் இந்த யங்ஸ்டரை கண்டிப்பாக உங்கள் ஆதரவு தேவைன்னு நான் கேட்டுக்கொள்கிறேன் இன்னொன்று இந்த படம் ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு கதை இதில் வெறும் ஹீரோ ஹீரோயின் அப்படி இல்லாமல் எல்லா கதாபாத்திரத்துக்கும் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பண்ண படம் முக்கியமாக இது மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் மட்டும் இல்லை கோயம்புத்தூர் மாதிரி ஒரு பெரிய சிட்டியும் சின்ன சின்ன சிட்டிஸ்லேயும் பார்க்க வேண்டிய படம் ஏன்னா இன்னைக்கு ஐடி அட்வான்ஸ் டெக்னாலஜி நிறைய போயிட்டு இருக்குது அதனால் என்னென்ன ஒரு சின்ன பிரச்சனைகள் வரும் அது எல்லாமே இதில் ஒரு ஒரு சின்ன ஒரு கதைக்காக ஒரு டூ இன்ஸ்டன்ட் எடுத்திருக்கோம் அந்த இன்ஸ்டன்ட் பேஸ் பண்ணி தான் இந்த படம் பண்ணப்பட்டிருக்கு இந்த படம் நிச்சயமாக நீங்கள் கொடுத்த காசுக்கு கண்டிப்பாக வீண் போகாது இது ஒரு பெரிய சரித்திரம் படைக்கும்னு நான் சொல்ல விரும்பல ஆனால் ஒரு உங்க டூ ஹவர்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் வர்த் இருக்கும் இந்த படம் டேரக்டர் உதயகுமார் இவர் தான் முதன்முறையாக யார்ட்டையும் வேலை பண்ணலை நல்ல கதை எனக்கு சொன்னார் அந்த கதையை வச்சு நான் ஒரு ஸ்க்ரீன் ப்ளே எழுதி அதே இதில் கேமராமேன் புது கேமராமேன் விக்னேஷ் அது பரத் தி மியூசிக் டைரக்டர் தென் பெங்க் இதில் நிறைய சின்ன சின்ன படங்கள் பண்ணியிருக்காரு படங்கள் பண்ணியிருக்காரு சின்ன சின்ன வேடங்கள் இந்த படத்தில் முழுசாக நீங்கள் பார்க்கலாம் இவருடைய முழு டேலண்ட்டை நீங்கள் பார்க்கலாம் அது இல்லாமல் எடிட்டர் அவரும் இது ஃபர்ஸ்ட் டைம் எடிட்டர் இனிமேல் ஃபர்தரா இத பத்தி படத்தை பத்தி பேசணும்னா தியேட்டருக்கு வந்து நீங்க பாருங்க கண்டிப்பா இது உங்களுக்கு பிடிக்கும் எல்லாருக்கும் வணக்கம் மன்னிக்கவும் நம்ம இவ்வளோ லேட்டாக இந்த ப்ரெஸ் மீட் பண்ணுறதுக்கு ஆனால் கண்டிப்பாக அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்துருப்பீங்க ப்ராட்வே சினிமாஸில் ரொம்ப அழகாக நம்மளுக்கு வந்து அவங்க பிக் ஸ்க்ரீனில் அந்த அட்மாஸ் எஃபெக்டோட காமிச்சிருக்காங்க இந்த படம் வந்து கண்டிப்பாக தியேட்டரில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வேண்டிய படமாக இருக்கும் ஏன்னா இதில் நிறைய அப்பா சொன்ன மாதிரி சரித்திரம் மாற்றுகிற மாதிரி படிக்கிற மாதிரி அந்த மாதிரி இல்லாமல் உண்மையான விஷயங்களை எவ்வளோக்கு எவ்வளோ நாங்கள் வந்து சுவாரஸ்யமாக உங்களுக்கு கொடுக்க முடியுமோ இந்த யங் தீம் இந்த யங் குரூப் ஆஃப் பாய்ஸ் அட்டென்ட் பண்ணியிருக்காங்க அவங்க மேல நம்பிக்கை வச்சு நானும் அப்பாவும் இந்த படத்தில் இருந்துருக்கோம் தயாரிச்சிருக்கோம் அந்த நம்பிக்கையோட உங்களுக்கும் இந்த படத்தை கொடுக்குறோம் நீங்கள் வந்து இதை அப்ரிஷியேட் பண்ணுவீங்க சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நாங்கள் ரொம்பவே நம்ப தேங்க் யூ சார் அக்கேனம் படத்தோட டைட்டில் அக்கேனம் அக்கேனம்ன்றது ஆயுத எழுத்தோட ஒரு வார்த்தை வடிவம் ஸோ நம்ம அந்த ஆயுத எழுத்துல பார்த்துருப்போம் ஒரு மூணு புள்ளி இருக்கும் ஸோ இந்த கதை வந்து ஒரு மூணு முக்கியமான கதாபாத்திரத்தை வச்சு தான் பண்ணியிருக்கோம் ஸோ அந்த ஒவ்வொரு புள்ளியும் ஒவ்வொரு கதாபாத்திரத்தை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுது இது தமிழ் சொல் சுத்தமான தமிழ் சொல் இன்னைக்கு நிறைய ஆங்கில சொல்ல தான் டைட்டில் வருது அதெல்லாம் நீங்கள் ஜாலியாக பார்த்துட்டு இருக்கீங்க ஆனால் தமிழ் சொல்லுக்கு ஒரு இது இதுக்கு ஒரு ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்கறதுக்காக இது ஒரு எல்லாத்துக்கும் தெரியணும் அக்கேனம்னு ஒரு வார்த்தை தமிழில் இருக்குதுன்னு சொல்லி அதுக்காக தான் இந்த டைரக்டர் எனக்கு டைட்டில் சொன்னார் எனக்கு ஓகே கொஞ்சம் போராடுவோம்

அதுவும் வேண்டிய விஷயங்கள் நிறைய சின்ன சின்ன இதுல சிந்திக்க வேண்டியது எல்லாம் பண்ணிருக்கோம் அது என்னன்னா நம்ம போய் ஒரு கருத்தா சொல்லாம ஒரு படமே ஒரு கருத்தை சொல்லாம ஒரு பொழுதுபோக்கு அம்சத்தோட சொல்றது நீங்க பாத்தீங்களா பாட்டு பிடிச்சிச்சா இல்லையா ஓ நீங்க பாக்கல நீங்க பாத்தீங்களா பாட்டு எப்படி இருந்துச்சு ஓகே அது படத்துல நீங்க சொன்ன மாதிரி இப்போ நீங்க கேட்டீங்கல்ல பெண்களுக்கு தமிழ்நாட்டுல வந்து பிரச்சனை இருக்கா அப்படின்ற கேள்வி வந்து அப்படி நம்ம கேள்வி கேட்டோம்னா அதை பத்தி மட்டும் தான் பேசிட்டு இருப்போம் பிரச்சனை இருக்கு என் பிரச்சனை இருக்கு அது இப்படி சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்குன்னு தான் பண்ணிட்டு இருப்போம் பட் இந்த மாதிரி படங்கள்ல எங்களால என்ன முடியுமோ அதை எப்படி காட்ட முடியுமோ அதுக்கேத்த முடியுமோன்றதை அட்டம் பேசணும் எந்த மாற்றமும் ஏற்படாது அண்ட் பெண்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அவங்க அவங்களுக்காக நிக்க வேண்டிய சூழ்நிலை வரும் அது யாருமே தேவையில்லை பக்கத்துல இருக்கிற யாருமே தேவையில்ல அவங்க அவங்களுக்காக நிக்கலாம் அது ஒரு கோர் ஆஃப் திலிம் இதுல இல்ல இப்போ இந்த தியேட்டர் இந்த ட்ரெய்லர் பார்த்து நல்ல படங்கள் யாரு எங்க அமுக்குனாலும் அதை அமுக்கவே முடியாது அது வந்துடும் வெளியே அதே மாதிரிதான் நாங்களும் அதை முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் நல்ல படங்கள் போய் சேர்க்கணும் இப்போ உங்களை மாதிரி பத்திரிகையாளர் அந்த சேனல் சின்ன சின்ன சேனல்ஸ் நீங்க எல்லாம் சேர்த்துட்டீங்கன்னா நாங்க பார்த்துட்டோம் நீங்க பாக்கல பார்த்தவங்க எல்லாம் பார்த்துட்டாங்க நாங்க பார்த்தோம் இது நல்ல படம் மாதிரி தெரியுது மாறிதான் தெரியுது ஏன்னா அவங்களும் முழுசா பார்க்கல படம் ஒரு வாட்டி தியேட்டருக்கு வந்து பார்த்துட்டாங்கன்னா மவுத் டாக்ல இது பெரிய ஹிட் ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு நாங்க நம்புறோம் அது ஓகே அது ஏன்னா அவ்வளவு சின்சியரா இதை அஃபோர்ட் பண்ணிருக்கோம்

அதைத்தான் உங்களை நம்பி இருக்கோம் ஏதோ கூடாதா ஆமா நம்பலாம்ல நீங்க நீங்க பாருங்க நீங்க பாத்துருக்கீங்க ஃபர்தரா படத்தையும் முழுசா பாருங்க பார்த்துட்டு உங்க ஆர்வத்தை நீங்க காட்டுங்க இந்த மாதிரி படங்கள் கண்டிப்பா என்கரேஜ் இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலி எல்லாம் அப்படித்தானே யாரும் அதுக்கு தமிழ் தமிழ்நாடை சுற்றி ஹெலிகாப்டர்ல எல்லாம் சுத்தலையே ஒரு பர்சன் டூ பர்சன் நீங்கள் பார்த்து வீட்டில் சொன்னீங்க அவர் பார்த்து அங்க சொன்னாரு அந்த மாதிரி இந்த உங்க கையில தான் இருக்கு அதுக்கப்புறம் அவங்க வந்து அவங்களுக்கு பிடிக்கலன்னா நாங்க ஒத்துக்குவோம் தப்பு எங்க மேலதான் இருக்குன்னு எப்பவுமே மக்களை தப்பாவே சொல்லக்கூடாது சொல்ல விரும்புறோம் இல்லை கண்டிப்பா மாறிச்சு மாறணும் நல்ல படங்களுக்கு அவங்க கண்டிப்பா ஆதரவு கொடுப்பாங்க அந்த நம்பிக்கையில் தான் நாங்கள் நல்ல படம் எடுத்துட்டு இருக்கோம் இதுல நிறைய செலவு படத்துக்கு தான் பண்ணிருக்கோம் படத்துல தான் செலவு இருக்கு நீங்க படம் ட்ரெய்லர் பாத்தீங்களா படத்துல செலவு குறைய பண்ணல ஏன்னா அதுதான் மெயின் கதையிலையும் படத்துக்கு என்ன தேவையோ அந்த செலவு பண்ணியிருக்கோம்

இருக்கா ஆமா அது போது எனக்கு ஏன்னா நான் டிஐ பண்ணல ஆன்டி ஏஜிங் பண்ணல எதுவும் பண்ணல ஏஜிமா டிஏஜி டிஏஜி பண்ணல எதுவும் பண்ணல வெறும் ஷேவ் மட்டும் பண்ணி அப்படியா அது தெரியுது நல்லதா நல்லா இருக்கு ரொம்ப இயம்பாரு ரிலீஸ் ஆகற மாதிரி இப்போதேக்கு தெரியுது

படத்துல மூணு பாட்டு இருக்கு ஆமா அது அவுட் ஆஃப் இது ரெண்டாவது படம் அப்பாவோட நான் நடிக்கிறது முதல் படத்துல தந்தை மகள்னு நடிச்சோம் இதுல வந்து வேற வேற கதாபாத்திரம் சோ ஆஹ் சோ வேற வேற கதாபாத்திரம்ங்கிற போது ஒரு அந்த தந்தை மகளுக்கு ஒரு ஆல்ரெடி ஒரு பாசம் இருக்குல்ல சோ அது வந்துடுது பட் இதுல வேற வேற இருக்கிறதுனால ஒரு மாதிரி சேலஞ்சிங்கா எக்ஸைட்டிங்கா இருந்தது நல்லா இருந்தது ஆயிரப்பேர் ப்ராசிபிளின்னு சொன்ன ஒரு நாள் ஒரு கனவுன்னு சொன்னேன் அதான் அங்க எனக்கு டிரைவிங் ரொம்ப பிடிக்கும் அது காரா இருக்கட்டும் பைக் பைக் ரைட் பண்ணுவேன் என்ஃபீல்டு வச்சிருக்கேன் பைக் ரைடா இருக்கட்டும் டிராக்டர் ஓட்டுறதா இருக்கட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் மெஷின்னாலே மோட்டர் வெஹிக்கிள்ஸ்னாலே ரொம்ப பிடிக்கும் அந்த விதத்துல இந்த ஷூட்டிங் ப்ராசஸ் அதிகபட்சம் எனக்கு வந்து கார் ஓட்டுற சீன்ஸ் இருந்திருக்கு ஆமா இல்லை ரமேஷ் திலக் இருக்கான் ஆதித்யா மேனன் இருக்காங்க சீதா இருக்காங்க ஜி எம் சுந்தர் இருக்காங்க நிறைய எல்லாமே கதைக்கு தேவையான ஆர்டிஸ்ட் இருப்பாங்க சும்மா தேவையில்லாத ஆர்டிஸ்ட் கொண்டாந்து அப்படி ஹைப் பண்ணல கதைக்கு யாரு என்ன தேவையோ அது இருக்காங்க கதை தான் சார் தான் ஹீரோ கதையை முடிச்சோம் கதையை முடிச்சுட்டு அதுல இந்திரான்ற கேரக்டருக்காக மேடம் இவங்க கீர்த்தியை வந்து அப்ரோச் பண்ணியிருந்தோம் ஸோ கீர்த்திக்கு ஸ்கிரிப்ட் பிடிச்சிருந்தது அப்படியே கீர்த்தி த்ருவா சாருக்கு போச்சு ஸ்கிரிப்ட் அதில் பாண்டியன் ஒரு கேரக்டர் இருந்தது நீங்கள் ட்ரெய்லரில் பார்த்துருப்பீங்க அந்த பாண்டியன் கேரக்டர் சார்மே ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார் எங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு சீனியர் ஆக்டர் எங்களோட ஸ்க்ரீனில் கிடைக்கிறது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்த்தோம் ஸோ அப்படியே நடந்த ப்ராஜெக்ட் தான்

அப்படி சொல்லி அதெல்லாம் நான் என்ன சொல்றேன்னா நான் உண்மையிலே உட்காந்து நம்ம பாட்டு கருத்து சொல்கிறேன் வீட்டிலே நான் என் பண்ணுங்கிட்டே சொல்றது இல்லை அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அது செய்கிறத சொல்கிறேன் நீங்களும் அப்படி தானே அப்பா அப்போ நம்ம கருத்தே சொல்ல வேண்டாம் அவங்கள அவங்களுடைய டைம் டூ ஹவர்ஸுக்கு ஒரு பணம் கொடுத்துருக்காங்க அது சாட்டிஸ்ஃபை ஆக்கிறது தான் எங்கள் வேலை அது நல்லா செஞ்சுருக்கோன்னு நம்புகிறோம் திருப்பி சொல்கிறேன் நம்புகிறோம் நீங்க தான் பார்த்து சொல்லணும் தமிழ்நாடு எல்லாமே ஓவர்சீஸ்ல இது நல்ல கேள்வியா இருக்கு இது உண்மையிலே நான் எதிர்பார்க்கல யுஎஸ்ல இதுக்கு ப்ரீமியம் ஷோ பிரீமியர் ஷோ பண்றாங்க மூணாம் தேதி துபாய்லேயும் பண்றாங்க ஸோ வேர்ல்டு வைடு ரிலீஸ் ஆகுது அது ஓவர்சீஸ் எனக்கு மார்க்கெட் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கனால அது இருக்கு கமிட் பண்ணியிருக்கேன் பட் அதெல்லாம் ஷூட்டிங் ஸ்டேஜில் இருக்கு அது இப்போ அவங்களே சொல்லலை நான் பாட்டு சொல்லி ஆ கண்டிப்பாக நடிப்போம் நல்ல கதை வரும்போது கண்டிப்பாக நடிப்போம் தேங்க்யூ மேம்